சிறப்பானவர்கள் வருஷத்துக்கு ஒரு கட்டம் தான் மாத்துவாங்க. என் மாப்பிள்ளை வாரத்துக்கு ஒரு கட்டம் மாத்திக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு சிகப்புல இருந்துச்சு, முந்தா நேற்று புளு கலர்ல இருந்துச்சு, இன்னைக்கு மஞ்சள் கலர்ல இருக்கு. ஏன் மாப்பிள்ளை தோல் எப்படி மாப்பிள்ளை தாங்க மாட்டேங்குது? எப்படி மாப்பிள்ளை தாங்க? தமிழ்நாட்டு வேணா நீங்க வேணா ஆந்திராவுக்கு போங்களே, மிளகா அள்ளி அப்புவாங்க. அப்பேற்பட்ட அளவிற்கு ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி, ஆல்ரவுண்ட் மாஸ்டர், அருமை மாப்பிள்ளை, மதிப்புக்கு மரியாதைக்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை ரூபன் அவர்கள் இவர் மட்டுமே ஆல் ரவுண்ட். அண்ணா போடுறா போதுமா? காலையில சக்கரை இத்தினோண்டு கொடுத்தா போதும் பியா, அஜித் தண்ணி பாதியோட கொடுத்தா போதும் பியா. ஆல் ரவுண்ட்லயே அதிக சம்பளம் வாங்குற திமிரு. ஏய், இதெல்லாம் வாசிக்கிறீல்ல, இப்ப எது சொன்னாலும் வாசிப்பியா? அது அப்புறம் வர்றேன். இந்த கீழே ஒண்ணு படுக்க வச்சிருக்கீல்ல, அது என்னப்பா டேப்புனா எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்? வாசிக்கிற டேப்பா?
டேய், எடுத்த உடனே அளந்து வர்றான்.
இரியா. இப்ப நம்ம ஊர்ல கோயில் திருவிழா, கோயில் திருவிழாவுல சாமி தூக்கிட்டு வருவாங்க. அந்த சாமி சாமிடா சாமி தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த சாமி தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு அடி அடிப்பாங்கல்ல, அந்த அடி அடிக்கணும். நான் நிறுத்துங்கும் போது நிறுத்துங்க போதுடா, நிறுத்து என்னது உன் வாயில
ஆமா, நிரோ டேய், நான் சீக்கிரம் நீ நிரோத்துங்கும் போது தம்பி தம்பி கழட்டி எரிஞ்சிருவாப்புல.
நான் நிறுத்துங்க போது என்ன நீ நிறுத்திடணும், சரியா? எங்க சாமி தூக்கிட்டு வர்றதுக்கு அடி பார்ப்போம். Very good. சாமி தூக்கிட்டு வர்றதுக்கு அடிச்சுட்டேன். இப்ப நம்ம ஊர்ல ஜல்லிக்கட்டு திருவிழா, ஜல்லிக்கட்டு திருவிழாவுக்கு மஞ்சள் மாடு அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. என்ன நம்ம வேலூர் மாட்டை அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. மாடு அழைச்சிக்கிட்டு வரும்போது ஒரு அடி அடிப்பாங்கல்ல, அந்த அடி அடி பார்ப்போம். மாடு அழைச்சிக்கிட்டு வந்தாச்சு. அழைச்சிக்கிட்டு வந்த மாடை நம்ம வேலூர் மந்தையில இருந்து அங்க இருந்து அவுத்து விடுறாங்க. அவுத்து விடும் போது அடிக்கிற அடி பரபரன்னு இருக்கணும். நாங்க அண்ணா பாப்பா மாடு அவுத்து விடுறாங்க. அண்ணா அங்க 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 வர்ற, அங்க பாரு.
அட்ரா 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 அட்ரா.
மாடு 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 மாடு. இல்லை படுத்துக்குச்சுடா அது.
அங்க என்ன தெரியுது? இல்ல என்ன தெரியுது? என்னது மாடா? நானா? மாடை அவுத்து விட்டாச்சு. அவுத்து விட்ட மாடு அங்க இருந்து திடு திடுன்னு ஒடியாந்து, என்ன மாமா இங்க இருந்து துடு துடுன்னு ஒடியாந்து மேடையில ஏறி பெட்டிக்கார குத்தி பெட்டிக்கார செத்து போயிட்டாரு.
அம்மா மாப்பிள. ஆ திடீர்னு பப்புனை குத்தி செத்து போனேன்.
ஏன் உன் அப்பாட்டிய கைய பிடிச்சாலுங்க என்ன பெட்டிக்கார குத்தி பெட்டிக்கார மண்டியா போட்டாரு.
அதுக்கு வாசிக்கலாம்.
என்ன இப்ப பெட்டிக்கார தூக்கிட்டு போறதுக்கு அடிக்கிற அடி பாப்போம்.
ஏய் நேற்று தாண்டா ராஜா,
ஏய்
நேற்று தாண்டா வேற ஊருக்கு பப்புனுக்கு போன ராஜா.
இரு, ஏய் உன் வாயை மூடு போகல. எங்க சங்கு ஊது பாப்போம்.
எங்க ஊதுவேன் எல்லாம் ஊதுவேன்.
எங்க சங்கு ஊது, எங்க ஊது பாப்போம். ஐயா யாராவது இந்த மாதிரி சங்கு பாத்திருக்கீங்களா ஐயா? சங்கு வாயில மண்ணெண்ணெய் எடுத்து ஊத்துன மாதிரியே இருக்கு. சரி மாப்பிள, இதெல்லாம் அடிக்கிறீங்கல்ல, என்ன இந்த பாட்டுக்கெல்லாம் அடிப்பீங்களா? பாட்டுக்கு அடிக்கிறீங்களா லூசு பேல, பாட்டுக்கு அடிப்பியா? இப்ப தளபதி படம் பாத்திருக்கியா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சார்ல, அதுல வந்து ஜெயசங்கர் எம்ஜிஆர். ஏன்டா லூசு பேல, அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ங்கிற, அப்புறம் யாருங்கிற? இல்ல ரஜினிகாந்த் மம்பட்டியும் நடிச்சிருப்பாங்கல்ல, மம்பட்டி கடப்பாறை கொத்தூசி எல்லாம் வந்தவொடனே கடப்பாறை எல்லாம் கொடுத்தாங்க. மம்பட்டியும் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாங்க. அதுல ஒரு பாட்டு வரும் தெரியுமா? என்ன பாட்டு? எந்த பாட்டு?
அது இந்த இந்த பாட்டுண்ணே, இந்த பாட்டு மாமா, கட்டிப்பூடி கட்டிப்பூடி அதில்.
ஏய் வந்த உடனே போட்டதில்ல.
கட்டிப்புடி கட்டிருப்பா.
ஏய்
டேய் காட்டுக்குள்ளே மனசுக்குள்ளே பாட்டுக்கெங்கும் பஞ்சம் இல்லே பாடட்டா, அந்த பாட்டு வரும்ல, அதுக்கு வாசிக்க தெரியுமா? பிஜிஎம் வரும் தெரியுமா? இதுலதான் வாசிச்சிருப்பாங்க. இந்த மைக்கு ஏன் எல்லா மைக்கையும் கொண்டு வந்துடுறேனே. சரியா.